Good morning friends. நம்ம பார்த்திங்கன்னா இப்போது டனாங்கில் இருக்கோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து குஜராத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். இது வந்து ஒரு பியூர் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுங்க. இங்கே இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸே பார்க்க முடில, ரொம்ப கம்மி. அதுவும் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் சுத்தமாக இல்லை. நம்ம ஆர்டர் பண்ண மசால் தோசை வந்துருச்சுங்க. நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டாங். நம்ம ஊர் பணத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி முப்பது ரூபா சுமார் வருங்க. சாப்பிட்லாம், சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சோள தோசை தான் கொடுத்துருக்காங்க. தோசை சுமார் தான், மசால் கொஞ்சம் பரவாயில்ல, சாம்பார் ஓகே, சட்னி பார்த்திங்கன்னா சுமார் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மார்பிள் மவுண்டனுக்கு போகிறோங்க. கிராப் பைக் புக் பண்ணி தான் போயிட்டுருக்கோங்க. பைக்கில் தான் போயிட்டுருக்கோங்க. பீச் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம் இப்போ.
இந்த மார்பிள் மவுண்டன் பார்த்திங்கன்னா DaNang சிட்டிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குங்க. பைக் டாக்ஸியில் போகிறதுக்கு நமக்கு ஒரு நூற்றறுபது ரூபா சுமார் வருங்க. மார்பிள் மவுண்டன் வந்துட்டாங்க. பாருங்கள், தெரியுது பாருங்கள், அதுதான் இந்த அடுக்கடுக்கான பில்டிங் சைனீஸ் ஸ்டைலில் இருக்குது பாருங்கள். அது பகோடாஸ்ன்றாங்க இங்கே. அது போகிறதுக்கும் அந்த எலிவேட்டர் முன்னாடி பாருங்கள், நீளமாக இருக்குது பாருங்கள், உயரமாக. அது வழியாக தான் போகணும். அதுவும் போய் பார்க்கலாம். வந்துட்டாங்க மார்பிள் மவுண்டன்ஸ் கேவ்ஸ் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே இறங்கி அப்படியே உள்ளே நடந்து போகணுங்க. இது வரைக்கும் தான் பைக்.
இதாங்க மார்பிள் மவுண்டன். உள்ளே குகை மாதிரி உள்ளே போகணும் போல் இருக்கு. உள்ளே அது டிக்கெட் வாங்கணும் பாருங்கள். டிக்கெட் கவுண்டர் அங்கே இருக்குது. இங்கே ஏதோ ஃபால்ஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இயற்கையால் ஆர்டிஃபிஷியலான்னு தெரில. இன்றைக்கி சாட்டர்டேன்றனால ஓரளவுக்கு ரஷ் இருக்குதுங்க. வீக் டேஸாக இருந்தால் ஃப்ரீயாக தான் இருந்திருக்கும். சரி, அப்படியே டிக்கெட் வாங்கிட்டு போகலாம் உள்ள. டிக்கெட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் டாங் பெர் பர்சனுங்க. இருபதாயிரம் டாங்னா நம்ம ஊர் பணத்துக்கு என்னங்க ஒரு அறுபத்தஞ்சு ரூபா வருங்க. அறுபத்தாறு ரூபா சுமார் வரும். கம்மி தான் டிக்கெட் ப்ரைஸ். ஆனால் இது டுவெண்ட்டி தௌசண்ட்ங்க வாங்கியாச்சு டிக்கெட்டு. போகலாம் போகலாங்க அப்படியே மேலே. டிக்கெட் செக் பண்ணிவிட்டு அப்படியே போக வேண்டியதான் மேலே. பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் பாம்பு, டிராகன் மாதிரி. எல்லாமே மார்பிள் தான். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக மார்பிள்லேயே செதுக்கியிருக்காங்க. ஹார்ஸு இந்த பக்கம் ஒவ்வொரு பறவை ஒவ்வொரு மிருகம் தான் எல்லாம். ரெண்டு சைடும் எல்லாமே மார்பிள் தான்.
ஆனால் படிலாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் மார்பிள் இல்லை போல இருக்குது. இல்லை ஓரளவு மார்பிள் கல் பார்த்தா ஒன்றுமே தெரியல. ஆனால் இதெல்லாம் மார்பிள் கல், கட் பண்ணி பாலிஷ் போட்டுடணும். மெழுகுவர்த்தி பாருங்கள், ரெண்டு மெழுகுவர்த்தி எரியிற மாதிரி மார்பிள்லேயே கட்டிங் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஸ்டெப்ஸ் அவ்வளோதான் போல இருக்குது. இனிமேல் அப்படியே அந்த டேப்பராக தான் இருக்குது, ஸ்லோப்பாக இருக்குது, அப்படியே போகலாம். அங்கங்கே ரெண்டு ஸ்டெப் நாலு ஸ்டெப் அப்படியே ஏறி போகணும். எல்லாமே செதுக்கியிருக்காங்க அப்படியே இந்த கல்லில். அருமையாக இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு வந்தோடனே செம காற்று, ஜில்லுன்னு இருக்குது, அப்படியே கூலிங்காக இருக்குது. வெளியில் எவ்வளோ ஹீட்டாக இருந்தது, இங்கே உள்ளே வந்தோன்னா அப்படியே கூலிங். இந்த ஊர் சாமி போல் இருக்குது. இங்கே சின்ன கேவு மாதிரி இருக்குது உள்ள. புத்தரா என்ன சாமின்னு தெரியல நம்மளுக்கு. செமையாக இருக்குதுங்க. சென்டர் சென்டருக்கு வந்துட்டோம். இந்த மலையோட சென்டர் கீழே கேவுக்கு சென்டர். அப்புறம் மேலெல்லாம் காமிக்கிறோம். அப்படியே ஏற முடியுமான்னு தெரியலையே, இவ்வளோ ஸ்டீப்பாக இருக்கு. இது எல்லாமே வார், Vietnam வாரை பற்றி அப்படியே செதுக்கி வச்சுருக்காங்க. அதிலே எழுத்தும் அதை செதுக்கியிருக்காங்க அப்படியே. இங்கே ஒரு சின்ன கார்டன் மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மேலே செமையாக இருக்குது. குளத்துல அப்படியே தாமரை பூலாம் இருக்கிற மாதிரி எல்லாமே. ஆனால் மார்பிள்லே. இந்த பக்கம் போகுது மேலே பார்க்கலாம்.
இதுவும் ஏதோ சாமியா சாமியா என்னன்னு தெரியல. நான் தூரத்துலேருந்து பார்த்தப்போ விநாயகர்னு நினச்சேன். தும்பி தும்பிக்கை நீட்டமாக இருக்குன்னு பக்கத்தில் வந்து பார்த்தா பார்த்தா தான் தெரியுது நாக்கு. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் சென்டர் ஆஃப் the attraction போல் இருக்குது. மெயின் இதுதான் போல் இருக்குது. சரி, சைட்லெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் மெயின் அங்கே போய் பார்க்கலாம். மலை குகைக்குள்ளேயே எல்லாம் குடஞ்சி குடஞ்சி எவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க. எல்லாம் மார்பிள் குகை, இதெல்லாம் மார்பிள் மலை. இங்கிலீஷில் எழுதலை. லைட்லாம் இல்லைன்னா பயங்கர இருட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் கும் இருட்டாக இருக்கும். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வெள்ளையாக இருக்குங்க. மேலே கல்லுகள்லாம் நிறையா குடஞ்சிருக்கு. இயற்கையாகவே வந்ததா இல்லை எல்லாம் குடஞ்சி எடுத்ததான்னு தெரியல. ஆனால் உழுவுற மாதிரி இருக்குது அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா. கொஞ்சோண்டு பிட்டு தான் நிற்கிது, சுற்றியுமே அப்படியே கேப்பு. இதுதான் மெயின் என்ன மெயின் சாமி போல் இருக்கும். லைட்டு சக்கரை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே சாமி இருந்தாலுமே எல்லாமே ஷூஸ் சப்பல் போட்டுக்கிட்டு தான் போகிறாங்க. இங்கெல்லாம் அந்த கணக்கெல்லாம் கிடையாது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொடை பாருங்கள், மார்பிள்லேயே க இது பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கே. இங்கேயும் அதே மாதிரி தான் ஊதுபத்தி வச்சுருக்காங்க. பொருத்தி எல்லாம் வச்சிடறாங்க அந்த இதில். பாருங்கள் எவ்வளோ பேர் பொருத்தி இருக்கிறாங்க இதை. அதுக்குன்னே ஒரு பெரிய வெசல் மாதிரி இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. எல்லாம் பொருத்தி பொருத்தி எல்லாம் எரிஞ்சிருக்குது. இந்த பக்கம் பாருங்கள் பெல்லு, எவ்வளோ பெரிய பெல்லு. சாமியை சுற்றி வர்றது மாதிரி இங்கேயும் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. எல்லாம் தாமரைப்பூ மாதிரி, தாமரைப்பூ பாத்திரம். ம் அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றி வந்துடலாம். இதெல்லாம் கல்லுங்கெல்லாம் இருக்குது எல்லாம் இந்த பக்கம்லாம். ஓ, இங்கே பாருங்கள் ஓப்பன். மழை வந்தால் இங்கெல்லாம் தண்ணி வருங்க. ஓ, இதை பார்த்தா நம்ம மலேசியாவில் கோலாலம்பூரில் பத்துமலை முருகன் கோயிலில் கோகை மாதிரியே இருக்குங்க. அங்கேயும் இப்படி தான் இருந்தது கோகை. இது கொஞ்சம் ஆனால் பெருசாக இருக்குது. உள்ள இடம் நிறையா இருக்குது. எவ்வளோ இடம் இருக்குது ஃபுல்லாக. அங்கங்கே இது பண்ணியிருக்காங்க சாமி.
அது ஆனால் கோலாலம்பூரில் இருக்கிறது மார்பிள் கிடையாதுங்க, அது சுண்ணாம்பு தான் அது. இது ஆனால் மார்பிள் மவுண்டன். இது எல்லாமே மார்பிள். இதெல்லாம் அப்படியே பாருங்கள் மக்களே, அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெயின் சாமி இதுதான். பின்னாடி சக்கரம் வச்ச மாதிரி இருக்கு. அப்படியே சுற்றி காமிக்கிறேன். மறுபடியும் அப்படியே கீழே இறங்கி போகுது. அப்படியே போகலாம். ஸ்டெப்ஸ் கீழே இறங்கி போகுது. ஆ அப்படியே கேமராவை பார்க்க முடியாது, ஸ்டெப்ஸை பார்த்து தான் நடக்கணும். அப்படியே பார்த்துக்கலாம்.
ரொம்ப பார்த்து தான் இறங்கணும் போல இருக்குது. படியெல்லாம் செம உயரமாக இருக்குது, சின்னூண்டு இடமா இருக்குது உள்ளே.
ஓ, டைகர் கே டைகர் கேவ் போல இருக்குது. இதுதான் குமிஞ்சு குமிஞ்சு போக வேண்டியதாக இருக்குங்க. எல்லாம் கீழாக இருக்குது. டைகர் கேவ் போல இருக்குது தான். ஓ, இது என்ன மந்திரம் பண்ணுறாங்களா? மாயாஜாலம் மந்திரஜாலம்ன்றாங்களா? அந்த மாதிரி எலும்பு கூட வச்சு ஏதோ பூஜை பண்ணுற மாதிரி இருக்குது இங்கே சிலைங்க. சரி, இப்படியே போகலாங்க. நம்ம இந்த பக்கமாக வந்த வழியிலே போகலாம். அந்த பக்கம்லாம் ஒருத்தருமே இல்லை. இந்த இடத்துல தான் குமிஞ்சு போகணும், இல்லைன்னா இடிச்சிக்கும். ரொம்ப கீழாக இருக்குது. பார்த்து வரணும் போல இருக்குது. திரும்புகிற பக்கம்லாம் நீட்டிகிட்டு இருக்குது பாறை. ஸ்டெப்ஸ் உயரத்தை பார்த்தீங்களா? ஒன்றரை அடி இருக்குதுங்க. நான் ஒரு பத்து ஸ்டெப்பு தான். இறங்குறப்ப சல்லுன்னு போயிட்டோம். ஏறும்போது தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
மறுபடியும் வந்தாச்சு இந்த மெயின் என்ட்ரு மெயின் சாமிக்கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குது. கொஞ்ச நேரம் உட்காரலாங்க அப்படியே. இங்கே வரவங்க எல்லாமே கொஞ்ச நேரம் உட்காந்துடுறாங்க. ஏன்னா ஸ்டெப்ஸ் வந்து அந்த உயரப்படி ஏறினாவே கஷ்டமாக இருக்குது. மேலே பார்க்கறதுக்கு தான் நல்லா இருக்குங்க. அந்த இடத்துல தான் அந்த ஹோல்ஸ் இருந்தது கடைசியில். மழை வந்தால் தண்ணி கொட்டும் அப்படியே. சரி, அப்படியே போகலாங்க இங்கேருந்து. அப்படியே ரிட்டர்ன் போகிறோம் நம்ம இப்போ. ஏறும்போது தாங்க லேட்டாக இருந்துச்சு. இப்போ ரிட்டர்ன் வரும்போது பாருங்கள் டக்குன்னு வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த மெழுகுவர்த்தி ரெண்டு பக்கம் வச்சுருக்காங்களே, ஃப்ரண்ட்டு வந்துட்டோம். பார்த்தீங்களா எப்படி வெளியிலேருந்து அந்த வெளிச்சம் அடிக்கிறது குகைக்குள்ளே.
ஃப்ரெண்ட்ஸ், கேவ் உள்ளெல்லாம் பார்த்தாச்சுங்க. அடுத்தது இந்த மவுண்டன், மார்பிள் மவுண்டனுக்கு வெளியில் இருக்க அட்ராக்ஷன்ஸில் அந்த எலிவேட்டர் மூலியமாக மேலே போகணுங்க. அந்த அடுக்கு பில்டிங் மாதிரி சைனீஸ் ஸ்டைல் இருந்துச்சு, அதெல்லாம் பார்க்குறதுக்கு போனால் தாங்க தெரியும் அங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். போய் அப்படியே பார்க்கலாங்க.
இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், இது தனியாக டிக்கெட் வாங்கணும். To visit Tai Son mountain by elevator please buy two tickets. Forty thousand V N D ஒன்று, ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் எலிவேட்டருக்கு. மொத்தம் அறுபத்தையாயிரம் விஎன்டி வாங்கணுங்க. எலிவேட்டர் முன்னாடி தாங்க வெயிட் பண்ணுறோம். அப்படியே லிஃப்ட்டுக்குள்ளே போகலாங்க. எவ்வளோ ஹைட் வந்துட்டாங்க அதுக்குள்ளே. ஓ, இதை பார்க்கறதுக்கு தாங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் செம காற்று அடிக்குது. இங்கேருந்து வியூ பார்த்தீங்களா எப்படி இருக்கு? மலை மேலே இருந்த கடல். இந்த பில்டிங் பாருங்கள், நடுவில் கேப் விட்டாங்க. எதுக்குன்னா காற்று ஃபுல்லாக அடிக்கும். இந்த காற்று உள்ளே வந்து உள்ளே பூந்து வெளியே வர்றதுக்கு தான் அப்படி போல் இருக்குது. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்னும் பீச்சுக்கே போகல Vietnam ட்ரிப்பு வந்து. இங்கே தான் பீச் இருக்குது. அதனால தான் வெயில் பயங்கரமாக அடிக்குது இங்கே. ஈவினிங் நல்லா இருக்குங்க. ஆனால் அப்படியே போகலாங்க, போய் பார்க்கலாம். இதாங்க இந்த பில்டிங் கோசரம் தான் இங்கே வந்திருக்கோம். ஏன்னா இப்போ தான் கட்டியிருப்பாங்க போல இருக்குது, பெயிண்டிங்லாம் பண்ணாமல் இருக்குது. சைனீஸ் ஸ்டைல் பில்டிங் இது. அப்படியே மேலே போகலாங்க.
புத்தர் தாங்க. உண்டியல் பார்த்தீங்களா கல்லுலேயே. இங்கே பார்த்தீங்களா மரத்தடியில் அப்படியே புத்தர் சுற்றியும் உட்காந்துருக்காங்க கும்பிட்டுக்கிட்டு. நடுவில் ஏதோ சக்கரம் மாதிரி இருக்குது, ஸ்வஸ்திக் சக்கரம். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு இந்த இடம். பக்கத்துலேயே மார்பிள்லேயே பாருங்கள் இந்த பில்டிங். அங்கே முன்னாடி பார்த்த மாதிரி மார்பிள்லேயே பண்ணியிருக்காங்க இது. கீழே இறங்கி போனால் கோயிலுங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. ஆனால் இறங்கி போகணும் கோயில். அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இந்த சிலை பாருங்கள் என்ன ஷைனிங் அடிக்குது, அப்படியே செம்ம பாலிஷ் போட்டிருக்காங்க. கோல்டன் புத்தாவா பாருங்க எப்படி இருக்குது. பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் வரிசையாக இருக்குது. இது பார்த்தீங்களா கிளாஸ் பால் மாதிரி இருக்குது, அது உள்ள ஒரு தாமரை பூ. எப்படி பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாக கெட்டியாக இருக்குங்க பால். அந்த பக்கம் க்ரீன் கலர், இந்த பக்கம் ரெட் கலர் சேம். இங்கே பார்த்தீங்களா சிவன் சிலை இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது இந்த இடத்துல. இங்கே பாருங்க, இந்த சைடு வந்தாதாங்க பிக் புத்தா, பிரம்மாண்ட புத்தா, பிரம்மாண்டமாக இருக்குது. எவ்வளோ பெரிய சிலை, பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது அடி உயரம் இருக்கும் போல இருக்குங்க. எவ்வளோ பெருசு இருக்குது.
இந்த சிலை பார்த்தீங்களா, தண்ணியில் இருக்க மாதிரி இருக்குது. மீன் எவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸு தெரியுதுங்களா? மீன் செம சைஸுங்க எல்லாம், கலர் ஃபிஷ் எல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் பழசாக இருக்குது, ஆனால் யாரும் பார்க்கல. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமான வேலை, சிற்ப வேலையை பாருங்கள். எல்லாம் மரமும் இது எல்லாம் ஒட்டுக்காக இருக்குது எல்லாம். தெரியுதுங்களா? பாம்பு. கீழே போகலாங்க அப்படியே. நிழலாக இருக்குது, நடக்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் படி தான் ஹைட்டாக இருக்குது. மேலே வரும்போது எலிவேட்டரில் வந்தாச்சு. இப்போ அப்படியே கீழே போக வேண்டியதான் படி வரலையா. மார்பிள் மவுண்டன்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. வந்தால் இங்கே ரோட்டில் பாருங்கள் எவ்வளோ சிலைங்க பார்த்தீங்களா. மார்பிளில் எக்கச்சக்கமாக செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாம் சேல்ஸு தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சிலை. இங்கே வரிசையாக கடைசி வரைக்கும் இதே தான் இருக்குது. இந்த கடைங்க தான் இருக்குது. பாருங்கள், பக்கமாக காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் புத்தர் சிலை. இது ஏதோ வியட்நாமீஸ் சாமி, அது என்னன்னு தெரியல நமக்கு. புத்தர்லேயே வேறு வேறு விதமான புத்தர், சின்னது பெருசு எல்லா சைஸ்லேயும் இருக்குது. அழகாக இருக்குெல்லாம். இங்கே மார்பிள் கம்மி ரேட்டில் இருக்கும் போல இருக்குது. அதனால தான் இவ்வளோ வேலைப்பாடுகளோடு இங்கே செஞ்சு விற்கிறாங்க. அப்படியே பெரிய ஃபேக்ட்ரியே இருக்கும் போல இருக்குங்க உள்ள. அங்கே பாருங்கள் எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குங்க. இந்த காம்பவுண்ட் வால் லைட்டு லைட்லாம் கூட பாருங்கள், லைட்டு அந்த போட்ட மாதிரி இருக்கும் ரெண்டு பக்கம். அது கடைசியில் வச்சுருக்காங்க பாருங்கள். வரிசையாகவே இதே கடைங்க தான். இதிலே கலர் கொடுத்துருக்காங்க. கலர் கொடுத்தாலும் நல்லா தான் இருக்குது. இது நல்லா ஷைனிங், செம ஷைன் ஷைனிங்காக இருக்குது. பாலிஷ் நல்லா போட்டிருக்காங்க. விதவிதமாக இருக்குங்க. நல்ல வேலைப்பாடு. ஆனால் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. இங்கே ஷோரூம் தான் போல இருக்குது, சேல் பண்ணுற இடம். சின்னதெல்லாமும் இருக்குது, பெருசெல்லாமும் இருக்குது, சின்னதும் இருக்குது. இந்த வெளியெல்லாம் பெருசெல்லாம் வச்சுருக்காங்க. பெரிய சைஸ் எல்லாம் வெளியில் இருக்குது.
யானைங்க, நாய், இது நரி மாதிரி இருக்குது, நாய் மாதிரி தெரியல. ஓ, நரி மூஞ்சியில் முழிக்கிறதுக்கோசரம் நிறைய வாங்கி வச்சுக்குவாங்களோ என்னமோ தெரியல இங்கே. இது எல்லாமே புத்தர் தான், வெவ்வேறு டைப்பான புத்தர். ஆனால் புத்தர்லேயே வேறு வேறு டைப்பு. கழுகு பாருங்க, அங்கே நல்லா இருக்கா. இந்த பக்கம் ஒரு கழுகு, அந்த பக்கம் ரெண்டு கழுகு, எக்கச்சக்கமாக இருக்குங்க உள்ள. பால்ஸு, மார்பிள் பால். அப்படியே இங்கேருந்தே பாருங்கள், உள்ளெல்லாம் போவேணாம், நிறையா இருக்குது. செஞ்சு செஞ்சு வெளியில் வேறு வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மரத்தடியில் வேறு எவ்வளோ இருக்குது. இடம் எல்லாத்துக்கும் அந்த பக்கம் போட்டாங்க போல இருக்குது செஞ்சு.
மார்பிள் மவுண்டன்லேருந்து டனாங் சிட்டி கிளம்பிட்டாங்க. கிராப் பைக் புக் பண்ணி ரிட்டன் கிளம்பிட்டோம். இந்த டனாங் சிட்டி பார்த்தீங்களா எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. க்ரீனிஷ் பாருங்கள், எவ்வளோ செடி மரம். இந்த பீச் சிட்டியான டனாங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சிட்டிங்க. எல்லா இடமும் ரொம்ப அழகாக இருக்குது. மெயினாக சுத்தமாக இருக்குது, அதுதான் மெயின். பில்டிங்ஸும் பாருங்கள், எவ்வளோ பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் வரிசையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா பீச் வந்துருச்சு. தென்னை மரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது வரிசையாக. எப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க இந்த இடம். பீச்சும் அவ்வளோ அழகு. பக்கத்தில் போகல, தூரத்துலேயே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.